இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அச்சரப்பாக்கம்ல பள்ளிப்பட்டுக்கோ அத்திவாக்கம்ன்ற வில்லேஜில் தான் நம்ம சைட் போட்டிருக்கோம். நியூ சைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3.6 ஏக்கரில் நம்ம போட்டிருக்கோம். ஜஸ்ட் ஒரு 52 மனை தான், ரொம்ப கம்மியான விலையில தான் போட்டிருக்கிறோம். அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வீடுங்க இருக்கிற இடமாவோ இருக்கட்டும், நம்ம காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தோட மத்தியிலே நம்ம போட்டிருக்கோம். இதோட ஃபெசிலிட்டி நான் ஏன் இங்கே வாங்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கரெக்டாக வீடு வாங்குறதுக்கு எதுக்கு யோசிப்போம்னு சொல்லுங்கள். ஸ்கூலு, காலேஜ், நம்ம பசங்களோட படிப்புக்கு தான் மெயினாக எல்லாருமே யோசிப்போம். அந்த வீடு கட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் இன்ஸ்டியூஷன், எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த சைட்டில் வந்து கவர் ஆயிருக்கு. இந்த சைட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599ல் நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ மூலமா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் உண்டு. அதுவும் குறுகிய காலகட்டத்துக்கு தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்து நம்ம இடத்த புக் பண்ணுறதுக்கு வாங்க. நெக்ஸ்ட் நம்ம சைட்டோட வந்து அப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யூர் சிப்காட் 800 ஏக்கரில் கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்க ஒரு சிப்காட். அதுலேருந்து நியர்பையில் தான் நம்ம சைட் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல்ஸில் தான் நம்ம வந்து சைட் லொக்கேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய குடியிருப்புகள் மத்தியில் தான் நம்ம வந்து சைட் வந்து நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கோம். எப்பவுமே நம்ம சைட் எடுக்கிறது எல்லாமே அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடத்துல தான் நாங்கள் எடுப்போம். அதே மாதிரி தான் இந்த சைட்டும் நம்ம நல்லபடியாக மக்களுக்காக எடுத்திருக்கோம். அடுத்த அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா 2000 கோடி வந்து நம்ம வந்து சிஎம் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 கிராமங்களை வந்து நல்லா ஒரு விரிவுபடுத்தி நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ஆகிறதுக்காக அந்த 25 கிராமங்களை வந்து எடுத்திருக்காங்க. அந்த 25 கிராமத்தோட அடிப்படையில் நம்ம இந்த இடமும் வந்து லொக்கேட்டட் ஆயிருக்கு. நிச்சயமாக நம்ம இடமும் சீக்கிரமாக அப்ரிசியேஷன் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் மனைப்பிரிவு வாங்குறது நிச்சயமாக ஒரு இன்றைய லட்சங்கள் நாளைய கோடிகளாக மாறுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.